வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரிக்வேதத்திலிருந்து ஒரு செம்ம மைண்ட் ப்ளோயிங் கான்செப்ட், பிரக்ஞானம் பிரம்மா. அப்படின்னா என்ன? நம்மளோட கான்ஷியஸ்னஸ் தான் இந்த முழு பிரபஞ்சத்தோட மூலமா. வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். ரிக்வேதம்ங்கிறது ஒரே மாதிரி இருக்கிற ஒரு புத்தகம் கிடையாது. அதுக்குள்ளேயே ஒரு பெரிய ட்விஸ்ட், ஒரு யூடர்ன் இருக்கு. அதாவது ஆரம்பத்துல சொன்னதுக்கும் கடைசியில சொன்னதுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு.
சோ அந்த you turn என்னன்னு பாப்போமா? ஆரம்ப கால வேதங்கள்ல பாத்தீங்கன்னா அக்னி, வாயுன்னு நமக்கு வெளியே இருக்கிற சக்திகளை கும்பிட சொன்னாங்க. ஆனா போக போக உபநிடதங்கள் வந்து, வெயிட் அ மினிட், அந்த சக்தி எல்லாம் வெளியே இல்ல, உனக்குள்ளேதான் இருக்குன்னு ஒரு பெரிய ட்விஸ்ட வச்சாங்க. வெளியே இருந்த அக்னி நம்ம பேச்சா மாறுச்சு, வெளியே இருந்த வாயு நம்ம சுவாசமா மாறுச்சு. செம இல்ல?
இந்த பெரிய பிலசாபிக்கல் ஷிஃப்ட், அதாவது வெளிய பண்ற சடங்குகள், அத கர்மகாண்டம்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து உள்மன ஞானத்தை தேடுற ஞான காண்டமுக்கு மாறினதுக்கு முக்கியமான ஆதாரம் இந்த ரெண்டு உபநிடதங்கள் தான். ஒன்னு ஐதரேய, இன்னொன்னு கௌஷீதகி. இதுதாங்க இந்த கதையோட ரியல் டேர்னிங் பாயிண்ட். சரி, இப்ப வாங்க அந்த அல்டிமேட் கேள்விக்கு வருவோம். பிரபஞ்சத்திலே ரொம்ப ஆழமான கேள்வி, நான் யார்? இந்த ஒரு கேள்விக்கான தேடல் தான் ஐதரேய உபநிடதத்தோட கோரே. அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? ஐதரேய உபநிடதத்துல ஒரு ஃபேசினேட்டிங் கிரியேஷன் ஸ்டோரி இருக்கு. சிம்பிளா சொல்றேன், கேளுங்க. முதல்ல ஆத்மன், அதாவது the self, அது மட்டும்தான் இருந்துச்சு. அது கடவுள்களை உருவாக்குச்சு. இப்போ இந்த கடவுள்களுக்கு ஒரு வீடு வேணும் இல்லையா? அவங்க மனுஷ உடம்ப தங்களோட வீடா ஏத்துக்கிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அக்னி தேவன் நம்ம பேச்சா உள்ள வந்தாரு, வாயுதேவன் நம்ம சுவாசமா உள்ள வந்தாரு. கடைசியா அ ஃபைனல் ட்விஸ்ட், அந்த ஆத்மனே இந்த உடம்புக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அப்படி உடம்புக்குள்ள நுழைஞ்ச அந்த ஆத்மன் தனக்கு தானே ஒரு கேள்வி கேட்டுக்கிச்சு. கோஹமேதி, அதாவது நான் யார்? வாவ், இதுதாங்க இந்த முழு பிலாசபியோட ஹார்ட். இந்த ஒரு கேள்விதான் எல்லா ஞானத்துக்கும் ஒரு மாஸ்டர் கீ மாதிரி.
அப்போ அந்த பிரபஞ்ச கேள்விக்கு பதில் என்ன? ஒரு பவர்ஃபுல்லான பதில் இருக்கு. பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா ரொம்ப ஆழமான ஒரு பதில். வாங்க, அந்த பதிலுக்கு போகலாம்.
இதோ அந்த பதில். பிரக்ஞானம் பிரம்மா. இது சாதாரண வாக்கியம் இல்ல, இது ஒரு மகா வாக்கியம், ஒரு கிரேட் டிக்டம். இதோட அர்த்தம் என்னன்னா, கான்ஷியஸ்னஸ் is Brahman. நல்லா கவனிங்க, பிரம்மன் கிட்ட கான்ஷியஸ்னஸ் இருக்குன்னு சொல்லல, கான்ஷியஸ்னஸே தான் பிரம்மம்னு சொல்லுது. Huge difference. ஆனா ஒரு நிமிஷம், பிரக்ஞானம் அப்படிங்கிற வார்த்தையை நாம சரியா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது அந்த நாலேஜ் இல்ல. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க உதவுற அந்த பியோர் அவேர்னஸ். ஒரு அனலாஜி சொல்றேன், யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ரூம்ல இருக்கீங்க, நிறைய பொருட்கள் இருக்கு. ஆனா அந்த ரூம்ல லைட் இல்லைன்னா எதையாவது பார்க்க முடியுமா? முடியாது. சோ நீங்க பாக்குற பொருட்கள் முக்கியம் இல்ல, அத பார்க்க உதவுற அந்த வெளிச்சம்தான் முக்கியம். அந்த வெளிச்சம்தான் பிரக்ஞானம்.
ஓகே, இப்போ நான் யார் அங்கிறதுக்கு ஒரு பதில் கிடைச்சிருச்சு. அடுத்த கேள்வி என்ன? நம்மளோட டெஸ்டினி என்ன? நாம இறந்த பிறகு என்ன நடக்கும்? இத பத்தி கௌஷீதகீ உபநிடதம் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட் சொல்லுது. வாங்க, நிலவுக்கு ஒரு சின்ன ட்ரிப் போயிட்டு வரலாம். நம்ம இறந்த பிறகு நம்ம ஆன்மா போறதுக்கு ரெண்டு பாதை இருக்காம். ஒன்னு பித்ருயானம். இது யாருக்குன்னா நல்ல கர்ம செஞ்சவங்களுக்கு. அவங்க ஸ்வர்க்கத்துல புண்ணியத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு பேலன்ஸ் தீர்ந்ததும் திரும்பவும் இங்க வந்து பொறப்பாங்க. இன்னொன்னு தேவ்ய யானம். இது உண்மையான ஞானம் அடைஞ்சவங்களுக்கு. அவங்க மோட்சம் அடைஞ்சிடுவாங்க. No return ticket. இதுல ஒரு மைண்ட் பெண்டிங் கான்செப்ட் இருக்கு பாருங்க. இறந்த எல்லா ஆன்மாக்களும் முதல்ல நிலவுக்கு தான் போகுமா. அங்க நிலவு ஒரு செக் போஸ்ட் மாதிரி, இல்லனா ஒரு பவுன்சர் மாதிரி நின்னு ஒரு பரீட்சை வைக்குமா. யார் அடுத்த லெவலுக்கு போகலாம், யார் திரும்ப பூமிக்கே போகணும்னு அதுதான் முடிவு பண்ணும். இப்போ இந்த பகுதியோட பஞ்ச் லைனுக்கு வரோம். நல்லா கேளுங்க. நீங்க பண்ற நல்ல கர்மம் எல்லாம் எதுக்கு சமம்னா, மோக்ஷத்தோட கதவு வரைக்கும் போறதுக்கான ஒரு பஸ் டிக்கெட் மாதிரி. ஆனா கதவு கிட்ட போனதும் அதை திறக்க ஒரு சாவி வேணும் இல்லையா? அந்த சாவி தான் ஞானம். So karma is the ticket, but jnana is the key. ஞானம் இருந்தாதான் உள்ள போக முடியும். சரி, இதெல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பிலாசபி. இன்னைக்கு இருக்கிற நம்ம மாடர்ன் வேர்ல்ட்ல இது எந்த அளவுக்கு ரெலவெண்ட்? இதோட அப்ளிகேஷன் என்ன? கண்டிப்பா ரெலவெண்ட். இன்னைக்கும் பாருங்க, ராமகிருஷ்ணா மிஷன் மாதிரி அமைப்புகள்ல நீங்க பாக்குறது, கேக்குறது, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஒரே ஒரு அவேர்னஸ தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி தராங்க. அதே போல சின்மயா மிஷன் ஒரு விஷுவல் இன்ஸ்டலேஷன் மூலமா எல்லாமே கான்ஷியஸ்னஸ்ங்கிற ஒரே ஒரு லைட்டால தான் கனெக்ட் ஆயிருக்குன்னு அழகா விளக்குறாங்க. இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சின்ன கம்பேரிசன் பாப்போம். வெஸ்ட்ல பிலாசபர் டெஸ்கார்ட்ஸ் சொன்னாரு, "I think, therefore I am." அதாவது நான் சிந்திக்கிறேன், அதனால நான் இருக்கேன். இது நான்ங்கிற ஈகோவை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுது. ஆனா நம்ம வேதாந்தம் நேர உல்டோ. பிரக்ஞானம் பிரம்மா என்ன சொல்லுது? அது நம்ம தனிப்பட்ட நான்கிற ஈகோவை கரைச்சு நாம எல்லாரும் ஒரு யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸோட ஒரு சின்ன பார்ட் தானு புரிய வைக்குது. ஒன்னு ஈகோவை வளர்க்குது, இன்னொன்னு ஈகோவை கரைக்குது. அப்போ டு சமரைஸ், ஐதரேய உபனிஷத் நம்மளோட ஆரிஜின் பத்தி பேசுது, நான் யாருங்கிற கேள்விய கேக்குது. கௌஷீதகி உபனிஷத் நம்மளோட டெஸ்டினி பத்தி பேசுது, மறுபிறப்பா இல்ல விடுதலையான்னு விளக்குது. இதுல இருக்கிற அழகு என்னன்னா, ஐதரேயம் சொல்ற அந்த பதில் பிரக்ஞானம் பிரம்மா, அதுதான் கௌஷீதகி சொல்ற அந்த விடுதலைக்கான சாவி. ரெண்டும் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு. பாத்தீங்களா, வெளியே இருக்கிற கடவுள்களை வணங்குறதுல ஆரம்பிச்ச ரிக் வேதத்தோட பயணம் கடைசில நமக்குள்ளேயே இருக்கிற கான்ஷியஸ்னஸ்ல வந்து முடியுது. இப்போ கடைசியா ஒரு கேள்வி. நான் யார்னு ஒரு கேள்வி கேக்குது இல்லையா ஒரு கான்ஷியஸ்னஸ்? ஒருவேளை அந்த கேள்வி கேக்குற அந்த கான்ஷியஸ்னஸ்ஸே பதிலா இருந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.